கர்த்தர் நல்லவர், அவர் ஒருபோதும் தவறு செய்ய மாட்டார். இந்த காலை வேளையிலும் நம்ம ஜெபிக்க போகிற முக்கியமான ஒரு ஜெப குறிப்பு பார்த்தீங்களா, பெண்களுக்கு இருக்கிற இந்த டிலேட் பிரெக்னன்சிஸ்க்காக நம்ம ஜெபிக்க போகிறோம்.
ஆமென்.
இதற்கு பார்த்தீங்களா நிறைய காரணங்கள் சொல்லப்பட்டு இருக்கிறது. ஆண்டவர் உருவாக்கும் பொழுதே இந்த ஒரு கிஃப்டை வந்து பெண்ணுக்கு தான் கொடுத்திருக்கிறார். ஆனா இப்ப பாத்தீங்களா அதுக்கு ஒரு பயங்கரமான தடைகள் இருந்து கொண்டு இருக்கிறது. அறிவியல் மூலியமா நிறைய காரணங்கள் சொல்லப்படுகிறது. ஹார்மோன் சேஞ்சஸ் நடக்குதுன்னு சொல்றாங்க, தைராய்டு பிரச்சனை இருக்குதுன்னு சொல்றாங்க, பிசிஓடி பிரச்சனை இருக்குன்னு சொல்லிடுறாங்க. எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு. ஸ்ட்ரெஸ் முக்கியமா பாத்தீங்களா இப்ப பெண்களுக்கு பாத்தீங்களா ஸ்ட்ரெஸ் இருக்கிறது. அதனால பாத்தீங்களா குழந்தை உருவாகிறதுல வந்து பிரச்சனைகள் இருக்கிறது. இது நிறைய பேர் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. திருமணமான ஆகி நிறைய நாள் ஆகுறது அவங்களுக்கு கன்சீவ் ஆகிறதுக்கு. அவங்க குடும்பத்துல வந்து இதனால வேண்டாத பிரச்சனைகளும் பூசல்களும் எழும்பி கொண்டு இருக்கிறது. இதற்காக நம்ம செபிக்க போகிறோம். குழந்தைக்காக காத்திருக்கிறவர்களும் எங்களோடு கூட சேர்ந்து செபிக்கலாம். இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்காகவும் உங்க பிள்ளைகளுக்காகவும் யாரா இருந்தாலும் நம்ம ஒருமனப்பட்டு செபிக்கும் போது கர்த்தர் ஒரு மாற்றத்தை கொடுக்க அவர் வல்லவரா இருக்கிறார்.
ஆமென்.
ஜெபத்தை கேட்கிற அவர் வல்லவரா இருக்கிறார்.
ஹல்லேலூயா.
உன் விண்ணப்பத்தை நான் கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன் என்று சொல்லுகிற தெய்வமா இருக்கிறார். இந்த நேரத்துல நம்ம பாரப்பட்டு ஜெபிக்கலாம். இதற்காக சீலிமா வந்து நம்ம மத்தியில இருக்கிறாங்க. அவங்க வந்து இந்த ஜெப குறிப்புக்காக ஜெபம் பண்ணுவாங்க.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் தகப்பனே, ஸ்தோத்திரம் ராஜா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
அப்பா, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை வாழ்த்தி வணங்குறோம் ராஜா.
நன்றி அப்பா, நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா. ஆமென்,
இரக்கமும் கிருபையும் அன்பும் நிறைந்த தகப்பனே, அப்பா இந்த வேலைக்காய் நன்றி சொல்லுகிறோம் ராஜா.
ஆமென். நன்றி, நன்றி, நன்றி அப்பா.
இந்த நாளிலே கர்த்தாவே அப்பா, குழந்தை இல்லாத அப்பா ஒவ்வொரு சகோதரிகளுக்காய் தகப்பனே உம்முடைய வருகிறோம் ராஜா.
ஆமென். காக நாங்க வருகிறோம்ப்பா.
உம்முடைய கிருபையுள்ள கரத்தில் அப்பா நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே.
அப்பா ஜீசஸ், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
இயேசுவே அப்பா, இயேசுவே அப்பா, மலடியாய் இருக்கிற அப்பா சகோதரி பிள்ளை தாச்சாயிர் என்று சொல்லி இருக்கிற தகப்பனே ஏசப்பா, இந்த வேளையில மனம் இறங்குங்க தகப்பனே.
ஆமென். மாற்றினீங்களப்பா. அப்பா எங்களோடு சேர்ந்து ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு அற்புதம் செய்யுங்கப்பா.
அப்பா குழந்தை பாக்கியத்தை கர்த்தர் கட்டளையிடுங்க ராஜா. ஒவ்வொரு அப்பா சகோதரிகளுக்கு ஏசப்பா அந்த கரு முட்டைகள் வளர்ச்சி அடைய அப்பா இயேசுவே நீர் கிருபை செய்யுங்க தகப்பனே.
ஆமென், ஆமென், ஆமென்.
அப்பா இயேசுவே அன்னாளின் கண்ணீரை கண்டு அப்பா அன்னாளுக்கு அப்பா ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுத்தீரே ராஜா.
கிருபையா இறங்குங்கப்பா. ஆமென். கண்ட தெய்வம். ஆமென், ஆமென்,
இயேசுவே இந்த நாளில் அப்பா அப்பா குழந்தை இல்லாமல் இருக்கிற ஒவ்வொரு சகோதரிகள் நாங்கள் நினைக்கிறோம் இயேசுவின் நாமத்துல அப்பா ஒப்புவிக்கிறோம் சுவாமி.
ஆமென். உங்க சமூகத்தில் வைக்கிறப்பா, ஒப்புவிக்கிறப்பா, மனம் இறங்குங்கப்பா.
நீர் மனம் இறங்குங்க ராஜா. ஒவ்வொரு சகோதரிகளை கர்த்தர் தொடுங்க இந்த வேளையில அப்பா.
ஆமென் ஜீசஸ்.
அவர்களுக்குள்ள இருக்கிற எல்லா பிரச்சனை எல்லாம் விலகட்டும்.
ஆமென். மாற்றி போடுங்கப்பா.
மன அழுத்தத்தினால ஏசப்பா குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறவர்களுக்கு எல்லா விதமான தடைகளை கர்த்தர் இயேசுவின் நாமத்துல உடைக்கிறோம் ராஜா.
ஆமென். வருகிற தடைகளை உடைக்கிறப்பா இயேசுவின் நாமத்தினால். ஆமென்,
இயேசுவின் நாமத்துல மனம் இறங்குங்க தகப்பனே.
ஆமென் ஜீசஸ்.
அப்பா ஒவ்வொரு பெண்களுக்கு அப்பா கரு முட்டை வளர்ச்சி அடைய அப்பா இயேசுவே இந்த தைராய்டுனால வருகிற எல்லா பிரச்சனை எல்லாம் விலகட்டும் இயேசுவின் நாமத்துல.
ஆமென், ஆமென் அப்பா.
அப்பா இயேசுவே நீர் பேசுகிற தேவன் ஆண்டவரே, இந்த வேளையில் அப்பா ஒவ்வொரு சகோதரிகளை கர்த்தர் தொடும்படியா ஜெபிக்கிறோம்.
ஆமென், ஆமென் ஜீசஸ்.
அப்பா உம்முடைய கரம் தொடும்படியா ஜெபிக்கிறோம்.
ஆமென் அப்பா.
அவருடைய கர்ப்பத்தை கர்த்தர் தொடுங்க அப்பா குழந்தை பாக்கியத்தை கர்த்தர் காண கர்த்தாவே நீர் கிருபை செய்யும்படியா ஜெபிக்கிறோம்.
தொடுங்கப்பா. ஆமென் அப்பா.
ஆவியானவரே ஏசப்பா மனம் இறங்குங்க ராஜா, மனம் இறங்குங்க தகப்பனே.
ஆமென். ஆமென்.
அப்பா சாராளுக்கு கொடுத்திரே ராஜா, அப்பா கர்ப்பத்தின் கனியை கொடுத்திரே ராஜா.
ஆமென். ஆமென்.
இந்த நாளிலே கர்த்தாவே அப்பா ஒவ்வொரு சகோதரிகளையும் அப்பா ஒவ்வொரு சகோதரிகளை கர்த்தர் நீர் தொடுங்க ராஜா.
ஆமென். இறங்குங்க, இறங்குங்க. ஆமென். பிள்ளைகளே, ஆமென்.
அப்பா இயேசுவே இந்த இயற்கை சூழ்நிலையினால அப்பா சகோதரிகள் கருமுட்டை வளர்ச்சி அடையாமல் அப்பா உணவு பழக்க வழக்கங்களினால அப்பா பிள்ளைகளுக்கு கர்த்தாவே கருமுட்டை வளர்ச்சி அடையாமல் தடையா இருக்கிற எல்லா தடைகளை இயேசுவின் நாமத்தை உடைக்கிறோம்.
ஆமென். இல்லை இருக்குதப்பா. ஆமென் அப்பா. ஆமென். தடைப்பட்டு கொண்டு இருக்கிற காரியங்கள், ஆமென், இயேசுவின் நாமத்தினால் உடைக்கிறப்பா.
ஆவியானவரே நீர் மனம் இறங்குங்க ராஜா, கர்ப்பத்தை தொடுங்க ராஜா, அந்த கருமுட்டை வளர்ச்சி அடைய கிருபை செய்யுங்க இயேசுவின் நாமத்துல.
மனம் இறங்குங்கப்பா. Oh Jesus, touch the womb, Lord Jesus. Touch the womb, Lord Jesus. Amen.
அப்பா இயேசுவே எல்லா விதமான அப்பா யூட்ரஸ்ல இருக்கிற எல்லா ப்ராப்ளம் வெளியாகட்டும் இயேசுவின் நாமத்துல.
Amen. Amen.
அப்பா நீ நல்ல கருமுட்டை வளர்ச்சி அடைய உதவி செய்யுங்க ராஜா.
வளர்ச்சி உண்டாகட்டும். வார்த்தையை அனுப்புகிறோம், உருவாகட்டும் என்று வார்த்தையை அனுப்புகிறோம்.
அப்பா நீ சொன்னால் ஆகும் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தை இந்த வேளையில கடந்து போகட்டும் இயேசுவின் நாமத்துல கடந்து போகட்டும் ராஜா.
ஆமென். கடந்து போகட்டப்பா. Jesus name master.
ஏசப்பா ஒரு குழந்தை இல்லைன்னா அப்பா அந்த சகோதரி எவ்வளவு வேதனை ராஜா, அந்த குடும்பமே அப்பா இயேசுவே தள்ளி வைப்பார்களே ராஜா, மலடி மலடி என்று சொல்வார்களே தகப்பனே.
ஆமென். ஆமென். மனவடி உண்டாக்காதாங்கப்பா. ஆமென் அப்பா. சொல்லுவாங்களேப்பா.
இந்த நாளிலே தகப்பனே மலடி என்று சொல்லாமல் அப்பா நீர் கர்த்தாவே அப்பா அந்த சகோதரிக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை கர்த்தர் கொடுக்கும்படியாய் அப்பா இந்த வேளையிலே அப்பா உம்முடைய கிருபையுள்ள கரத்துல ஒப்பு கொடுக்கிற ராஜா.
அப்பா இறங்குங்கப்பா, இறங்கு கொடுங்க.
நீர் பேசும் தகப்பனே அப்பா உம்முடைய வார்த்தையை அனுப்புங்க ராஜா, உம்முடைய வார்த்தை கிரியை செய்யட்டும் ராஜா, அந்த கர்ப்பத்தை தொடட்டும் தகப்பனே.
ஆமென் அப்பா. ஜீசஸ், ஜீசஸ், கிரியை செய்யட்டப்பா. ஆமென்.
எல்லா சூழ்நிலைகளுக்கு விலக்கி அப்பா நீர் காத்து கொள்ளும்படியா ஜெபிக்கிறோம்.
ஆமென்.
ஆவியானவரே நீர் மனம் இறங்குங்க, நீர் மனம் இறங்குங்க ராஜா.
மனம் இறங்குங்கப்பா. ஆமென்.
இந்த வேளையில கர்த்தாவே ஒவ்வொரு சகோதரிகளுக்கு அப்பா இயேசுவே குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருப்பவர்களை கர்த்தர் அப்பா குழந்தை பாக்கியம் செய்ததற்காக அப்பா அவர்கள் கருமுட்டை வளர்ச்சி அடைகிறதற்காக அப்பா எல்லா தடைகளை கர்த்தர் மாற்றினதற்காக பிதாவே நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ராஜா.
ஆமென். ஆமென். கொடுத்ததுக்காக. ஆமென். மாற்றி போட்டதுக்காக.
உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம். நீர் ஒருவர் மாத்திரமே அற்புதத்தின் தேவன் அப்பா, நீர் ஒருவர் மாத்திரமே அதிசயத்தின் தேவன்.
ஆமென். ஆமென்.
இந்த நாளில் அப்பா ஒவ்வொரு சகோதரிகளுக்கு அற்புதமும் அடையாளங்களும் அப்பா அதிசயங்கள் செய்யும்படியா ஜெபிக்கிற ராஜா.
ஆமென். ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா.
அப்பா நாங்கள் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். நீர் பெரிய காரியங்கள் செய்யுங்க, ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.
ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம் ஜெபத்தை கேட்டிருக்கிறார். எப்படி அன்னாள் போய் சபையில ஜெபிக்கும் பொழுது ஏலி சொன்னாரோ, நீ சமாதானத்துடனே போ, இஸ்ரவேலினிட தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தை கட்டளையிடுவாராக என்று சொன்னபடியே இந்த நேரத்திலும் நம்ம எல்லாம் ஒருமனப்பட்டு இவர்களுக்காக நம்ம ஜெபித்திருக்கிறோம். கர்த்தர் தடைகளை உடைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் கர்ப்பத்தின் தடைகளை உடைத்திருக்கிறார். எல்லா பிரச்சனைகளையும் முற்றுப்புள்ளி வைத்துட்டார். அதனால நீங்க சமாதானத்தோட இருங்க, சந்தோஷமா இருங்க. கர்த்தர் இது பெரிய சாட்சியை செய்ய போகிறார், அதை நீங்க சொல்ல போறீங்க. ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், அவர் ஒருபோதும் தவறு செய்ய மாட்டார்.
Hello, praise Lord.
Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க எங்கிட்டு இருக்கீங்களா? இல்ல டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லயும் ஃபாலோ பண்ணுங்க. கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்காக வீடியோஸ் நாங்க அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்ல, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம், ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.